அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு அனுபூதி ஏரி பற்றி தான் இந்த வீடியோ அனுபூதி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாக்குறீங்க உங்களுக்குள்ள நிறைய கன்ஃபியூஷன் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும் நிறைய பேருக்கு வந்துட்டு நம்ம என்ன டெஸ்டினேஷன் எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் இந்த கம்பெனி எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கிளியாரிட்டி இருக்கும் சோ ஓவரால் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு புரிதல் கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக ஒரு முயற்சி ஆக்சுவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டு அனுபூதி ஏரி ஆலய திருப்பணின்னு நம்ம சொல்றோம் ஆலய திருப்பணி செய்ய இருக்கக்கூடிய மக்கள் அனுமதியைய தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்றோம் விவசாய நலத்திட்ட உதவி விவசாய முதலீடு தொடர்பு கொள்ளுங்க சிறு குறு தொழில் நடத்த சட்ட விழிப்புணர்வுக்காக சிவில் கேஸ் கிரிமினல் கேஸ் தென் மனித உரிமை மீறல் இந்த மாதிரியான வழக்குகளுக்கு எங்களை அணுகுங்க அப்படின்னு சொல்றோம் அதே போல தலைவர்கள் தேர்வு நடக்குதுன்னு சொல்றோம் இப்படி பன்முகத்தன்மையில வந்துட்டு ஒரு கம்பெனி எதுக்காக வந்துட்டு செய்யறாங்க என்னதான் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் ஒரு சிலருக்கு இருக்கலாம் அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ அதாவது இது வந்து அனுபூதி ஏஐ பிரைவேட் லிமிடெட் இது வந்து ஒரு கார்பரேட் நிறுவனம் நிறைய விஷயங்களுக்காக நிறைய பேர் இன்வெஸ்ட்மென்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வகையில நாம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ஒரு மூணு விங் இங்க செயல்படுத்துறதுக்காக நாம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அந்த மூணு விங் என்ன அப்படின்னா ஒன்னு ஒரு ஒழுங்கு சமுதாயத்தை உண்டு பண்ணணும் ரெண்டாவது விங் என்ன அப்படின்னா திறமையான ஒரு வழி ஒரு தலைவர்களை திறமையான தலைவர்களை தேர்வு செய்யணும் மூணாவது தமிழகம் முழுக்க செயல்படுத்துற மாதிரி இது உலகம் முழுக்க அனைத்து மக்களும் பரிணாமம் அடைவதற்கு இதுதான் வழி அப்படிங்கறத அனுபூதி சாட் மூலியமா உலகம் முழுக்க கொண்டு போகணும் இதுதான் அனுபதியையோடைய மூணு விங் அவ்வளவுதான் அப்ப இந்த ஒழுங்கு சமுதாயத்துக்காக நம்ம என்ன செய்திருக்கோம் ஏன் ஒழுங்கு சமுதாயம் உண்டாக்கணும் அதனுடைய கட்டாய சூழ்நிலை என்ன ஏன்னா அது எங்களுக்குதான் தெரியும் ஆக்சுவலா ஆரம்பத்துல நாங்க வந்துட்டு ஒரு பிலாசபியை ஃபாலோ பண்ணி அதன் வழியில வந்துட்டு எங்களுடைய வாழ்க்கை முறைய நாங்க வாழ்ந்திருக்கோம் அப்ப ஒரு குடும்பம் இந்த வாழ்க்கை முறைய வாழ முடியுதுன்னா ஏன் வந்துட்டு மற்ற குடும்பங்கள் வாழ முடியாது அப்படிங்கிற முயற்சிகளை நாங்க வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து கையில எடுத்து கிட்டத்தட்ட போர்டீன் இயர்ஸ்க்கு மேல இத கையில எடுத்து இன்னைக்கு இத வந்து உங்க முன்னாடி ஒரு ரெஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷனா அப்ப அந்த பிலாசபி நாங்க உணரும் போது ஏன் இந்த வாழ்க்கை முறையை எங்களால வந்துட்டு வாழ முடியுது மற்ற மனிதர்கள் இதை வந்துட்டு இந்த பிலாசபிய கேட்டுக்கிறாங்க இதன் வழியில வந்துட்டு எங்க கூட இருக்கும்போது அவங்களால எங்களை போல ஸ்பெண்ட் பண்ண முடியுது ஆனா தாண்டி அவங்களோட ரெகுலர் லைஃப் அவங்கள வந்து அடோப்ட் ரீசன் என்ன அப்படிங்கிற ஒரு பதினாலு வருஷம் ஆராய்ச்சியில மனித பரிணாமத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய துறைகளே வந்து தடையா இருக்கு அப்படிங்கறத நாங்க அனலைஸ் பண்ணோம் அப்ப இதுக்கான நிரந்தர தீர்வு என்ன அப்படிங்கறத ஆராய்ச்சி பண்ணதுல தான் வந்தது இந்த ஒன்பது திட்டங்கள் விவசாயம் சார்ந்து ஒரு விதிமுறைகள் பின்பற்றி விவசாயத்தை நிரந்தரமா எப்படி பண்ண முடியும் அதனால ஒரு மனிதன் எப்படி பரிணாமம் அடையறான் இந்த விவசாய துறைனால அதே போல ஒரு தொழில் துறை ஏன் அழிவடைஞ்சிட்டே போகுது வந்துட்டு எப்படி கான்ஸ்டன்டா நடக்கணும் அப்ப அந்த தொழில் துறை மூலயமா மனிதன் எப்படி பரிணாமம் அடையறான் ஒரு தற்காப்பு கலைகள் நேர்த்தியா விஷயம் ஒரு நோக்கம் தெரிஞ்சு அதை கத்துக்கும் போது மனிதர்கள் எப்படி வந்துட்டு பரிணாமம் அடைறாங்க அதே போல இந்த சட்ட விழிப்புணர்வு சட்ட விழிப்புணர்வு அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு மனசாட்சி எனக்கு சில நல்லதுன்னு என் வீட்டுல இருக்கக்கூடிய மத்தவங்களுக்கு அவங்கவுங்க மனதுக்கு எது வந்துட்டு நல்லதுன்னு படுதோ அததான் மனசாட்சின்னு சொல்லுவோம் ஆனா வீட்டை தாண்டி வாசல்ல நம்ம கால் வச்சுட்டோம் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்துட்டு பொதுவானது எதுனா சட்டம் அப்ப அந்த சட்ட விழிப்புணர்வு சட்ட அறிவு ஒரு மனிதனுக்கு வந்தா மட்டும்தான் எங்கே போனாலும் அந்த வாழ்க்கைக்கு தன்னை அடோப் பண்ணிக்க முடியும் அப்போ மனித பரிணாமத்தின் வித்தா வந்துட்டு நம்ம சட்ட விழிப்புணர்வு சொல்றோம் அப்ப அந்த சிவில் கேஸ் கிரிமினல் கேஸ் அண்ட் மனித உரிமை மீறல் இதெல்லாம் எப்படி வந்துட்டு நம்மளுடைய குழுமத்துல இருக்கக்கூடிய அறிஞ்சு வாழணும் அப்ப அந்த துறை மூலியமா ஒரு மனித பரிணாமம் நடக்குது அதே போல திருவாகி நான் ஒரு திட்டம் இருக்கு அது தலைவர்கள் தேர்வு இப்ப மக்கள் எல்லாம் வந்துட்டு சரியான ஒரு வாழ்க்கை முறையை வாட ஆரம்பிச்சிட்டாங்க நல்ல அனுபவத்தை பெருக்கிக்கிறாங்க நல்ல அறிவை வளர்த்துக்கிறாங்க அப்ப வழி நடத்த கண்டிப்பா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு வழிகாட்டியா இருக்கணும் அப்ப திறமையான தலைவர்கள் மக்களுக்கு குறை தெரியுது தற்காலிக தீர்வு தெரியுது ஆனா தலைவர்களுக்கு வந்துட்டு நிரந்தர தீர்வு தெரியணும் அவர்தான் திறமைசாலி அப்ப இந்த திறமைசாலியா ஒருத்தர் முன்னெடுத்து வச்சா மட்டும்தான் அடுத்தடுத்து மக்கள் எதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி விதிமுறைகளை பின்பற்றி நம்ம வந்துட்டு இந்த திட்டங்கள்லாம் நம்ம வந்துட்டு பயன்படுத்துறோம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துக்கே வருவாங்க அடுத்த திறமைசாலிகளா வந்துட்டு தொடர்ச்சியா நாம எல்லாருமே ஒரு நாட்டு மக்களே வந்துட்டு செயல்பட ஆரம்பிப்போம் அப்ப என்ன ஆகுதுன்னா பாலை திருப்பணி பாலை திருப்பணின்னு ஒரு திட்டம் நம்ம வச்சிருக்கோம் இந்த ஆலை திருப்பணி மூலியமா வந்துட்டு மனித பரிணாமம் எப்படி நடக்குது இந்த மாதிரி வந்து ஒன்பது துறை இந்த ஒன்பது துறைதான் தமிழக மாநிலம் மட்டும் இல்ல இந்திய நாடு மட்டும் இல்ல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மனிதர்கள் தடை இல்லாம பரிணாமம் அடையணும் அப்படின்னா அவர்களுடைய சுய நினைவு வேலை செய்யணும் அப்படின்னா அவங்க வந்த நோக்கத்தை இங்க வந்துட்டு முழுமையா அவங்க வீட்டுக்கு சமுதாயத்துக்கு உலகத்துக்கு அவங்களுடைய திறமையை முழுமையா வெளிப்படுத்தணும்னா கண்டிப்பா வந்துட்டு இந்த ஒன்பது துறையை நேர்த்தியா பயன்படுத்தினா மட்டும்தான் நடக்குங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் பூரணமா தெரிந்த விஷயம் எங்களுக்கு அதனாலதான் இந்த ஒழுங்கு சமுதாயம் கட்டமைப்பதற்காக நாம் ஒன்பது துறை சார்ந்து நிறைய முதலீடுகள் நலத்திட்ட உதவிகள் இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணி அந்த துறைகளை நீங்க பயன்படுத்திக்கணும்னா இங்க இருக்கக்கூடிய விதிமுறைகளை தொடர்ச்சியா பயன்படுத்தினா மட்டும்தான் பெற முடியும் அதுக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி கொஞ்சம் கூட கமர்ஷியல் யாருமே ஆயிடாத வண்ணம் பொதுமக்கள்லேருந்து புரோஜினியா வரக்கூடியவங்க மீண்டும் கமர்ஷியலா எதையுமே பயன்படுத்தாத வண்ணம் இங்க வந்து ரொம்ப நேர்த்தியா அந்த ஒன்பது துறை அதை சார்ந்த விதிமுறைகள் எல்லாமே வடிவமைச்சு ரெடியா இருக்கு இது ஒரு விங் விவசாயம்னா இப்படிதான் பயன்படுத்தணும் தொழில்னா இப்படிதான் செய்யணும் வழி என்ன இதெல்லாம் வந்துட்டு இங்க வந்து ஒரு சிஸ்டமா பண்ணியாச்சு எங்கேயுமே பாடத்திட்டமா கிடையாது இந்த சிஸ்டத்தை ஒபே பண்ணா இங்க இருக்கக்கூடிய துறைகள் சார்ந்த வாழ்க்கை முறை இருக்கு அப்போ ஒரு விங் நான் சொன்ன இந்த ஒழுங்கு சமுதாயங்கிறது ஒன்பது துறை சார்ந்து விதிமுறைகள் திட்டங்கள் பெறுவது இதை பொதுமக்கள்ல இருந்து புரோஜனியா வரக்கூடியவங்க யாரா இருந்தாலும் பொதுமக்கள்ல இருக்கு அப்படின்னா தாராளமா இங்க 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 வந்துட்டு வந்துட்டு ஜாயின் பண்ணலாம் சோ ஆதார் கன்சிடர் வந்து ஒரு ஓட்டர் அப்படின்னா தாராளமா வந்துட்டு இங்க ஒரு புரோஜனியா உள்ள வந்து இங்க இருக்கக்கூடிய திட்டங்களை பெறலாம் இது ஒழுங்கு சமுதாய கட்டமைப்புக்கு இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா திருவாங்கிய நான் திட்டத்தின் மூலம் திறமையான தலைவர்களை உருவாக்குற பணி எதுக்காக ஏன்னா ஒழுங்கு சமுதாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு அடிமட்ட கட்டமைப்பு ஒரு சமதளப்படுத்துதல் கமர்ஷியல நேர்த்திய மாத்திரது எதுக்கு நேர்த்திய மாத்தணும் எல்லாருமே வந்துட்டு திறமையா செயல்பட ஆரம்பிக்கணும் அப்ப அந்த திறமையா செயல்படணும் அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு நிரந்தர தீர்வு தலைவர்களுக்கு தெரிந்தால் மட்டும்தான் அவங்க வந்து திறமைசாலி அந்த திறமைசாலிகள் முன்னெடுத்து நடந்தா மட்டும்தான் மக்கள் அடுத்தடுத்து வந்துட்டு ஏன் இந்த நேர்த்தியான வாழ்க்கையை வாழ்ந்தோங்கிறதுக்கான அர்த்தமே இருக்கு அப்போ மக்களை வழி ஒரு சிறந்த தலைமை அவங்களுக்கு நிரந்தர தீர்வு தெரியணும் தனி ஒரு மனிதன் தன்னுடைய தேவை தன்னுடைய குடும்பத்தோட தேவையை வந்து பூர்த்தி பண்ணிக்கணும்னா இங்க வந்துட்டு ஒரு பயனாளி ஒரு ப்ரோஜனியம் உள்ள வந்து ஸ்கீம்ஸை யூட்டிலைஸ் பண்ணலாம் விதிமுறைகளோட ஆனா என்னுடைய தொகுதியே என்னுடைய மாநிலத்தையே நான் வந்துட்டு ஷேப் பண்ணும் தனி மனித முன்னேற்றத்துக்கு நான் வந்து முளைக்கணும் அதுக்கு வந்துட்டு எனக்கு இந்த மாதிரியான நிரந்தர தீர்வுகள் தெரியும் நானும் சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு போய் செயல்படணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திறமைசாலிகள் இருக்காங்க அப்படின்னா அப்ப இங்க வந்துட்டு தலைவர்கள் தீர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் ஏன்னா இங்க வந்துட்டு நம்ம நாட்டுல ஒவ்வொன்றுக்கும் வந்துட்டு வந்துட்டு சொல்யூஷன் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த சொல்யூஷன் வந்துட்டு பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு தெரியறது இல்லை ஏன்னா அதனாலதான் அவங்க வந்துட்டு பொதுமக்கள் ஆனா இந்த சொல்யூஷனை எப்படி இங்க இருக்கக்கூடிய இந்த சிஸ்டம் நம்ம மாநிலத்தினுடைய நம்ம நாட்டினுடைய சிஸ்டம் என்ன அதுல கிடைச்சிருக்கக்கூடிய பெசிலிட்டி என்ன இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அதன் மூலியமா மக்கள் எப்படி அதை தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தலைவர்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம நாட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம மாநிலத்துல நம்ம தமிழக மாநிலத்துல நாடாளும் கூட போதவில் நம்ம தமிழக மாநிலத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டு ஆட்சி அரியணை ஏற்று வழி நடத்தியிருக்காங்க அதுக்கு ஒரு உதாரணம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுடைய காமராஜர் நம்ம நாடு அளவுல வந்துட்டு மிகப்பெரிய சிக்கல்கள்லாம் வந்துட்டு சந்திக்கும் போது கூட நம்மளுடைய மத்திய அமைச்சர்கள் தமிழக மாநிலத்தில இருந்து காமராஜரை கூப்பிடுங்க அவருக்கு இதுக்கான நிரந்தர தீர்வு தெரியும் அவரை கூப்பிடுங்க அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கைக்குரியவரா ஏன்னா அந்த அளவுக்கு திறமை அவர்கிட்ட இருக்குங்கிறதுலதான் அவர் வந்துட்டு நம்பிக்கை வைத்து கூப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான தீர்வு அவருக்கு தெரிஞ்சது நிரந்தர தீர்வு நாடு அளவுல வரக்கூடிய சிக்கலா இருக்கட்டும் மாநில அளவுல வரக்கூடிய சிக்கலா இருந்தாலும் அவருக்கு தீர்வு தெரியும் அப்ப நிரந்தர தீர்வு தெரிஞ்சவங்க திறமைசாலிகள் அவர் பெருசா படிக்கல ஆனா அவர் காலத்துக்கு அப்புறம் நிறைய பேரை வந்துட்டு இன்னைக்கு படிக்க வச்சிருக்காரு கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்ப அதெல்லாம் எங்கிருந்து வந்தது திறமை ஆனா இன்னைக்கு வந்துட்டு எவ்வளவு ஆளுமை நம்ம பாக்குறோம் இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு கட்சிகள் கழகங்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க ஆனா யாருமே தீர்வு நோக்கி பேசுறது இல்ல நிரந்தர தீர்வு இருக்கட்டும் தற்காலிக தீர்வு பத்தி கூட பேசுறது கிடையாது குறைகள் அது கூட ஆக்சுவல் மக்களுக்கு நடக்கக்கூடிய குறைகள் என்னன்னு கூட இவங்களுக்கு தெரியல அப்போ பேஸ்லயே அவங்க இல்ல மக்களுக்கு நடக்கக்கூடிய குறைகள் என்னன்னு தெரிஞ்சாதான் அடுத்து வந்துட்டு தற்காலிக தீர்வு நிரந்தர தீர்வை பத்தி எல்லாம் பேச முடியும் அப்ப மக்களுக்கு நடக்கிற குறைகள் என்ன அப்படிங்கறதே இவங்க பேசுறது கிடையாது இவங்களுக்குள்ளேயே மாத்தி மாத்தி பிளேம் பண்ணிக்கிறாங்க இது ஒரு தலைமையா அப்போ இன்னைக்கு பொதுமக்கள் எப்படி கமர்ஷியலா இருக்காங்க அப்ப அந்த கமர்ஷியல்ல இருந்து ஒரு நேர்த்தியான வாழ்க்கைய எப்படி கட்டமைச்சுக்கணும்னு வந்துட்டு ஒரு புரோஜனிஸ மாதிரி ஒரு திறமையான தலைவர்களை உருவாக்குறதும் அனுபதிய கடமை இது ரெண்டாவது விங் மூணாவது ஒரு விங் இருக்கு ஏன்னா எங்களுடைய கல அனுபவங்கள்ல இருந்து வந்த சொல்யூஷன் இதெல்லாம் நம்ம இன்னைக்கு உருவாக்கி இருக்கிற மூணு விங் மூணாவதா இருக்கக்கூடிய விங் என்ன அப்படின்னா தமிழக மாநிலம் இந்திய நாடு மட்டும் இல்ல உலகம் முழுக்க மனித பரிணாமத்திற்கு தடையே இந்த ஒன்பது துறை நேர்த்தியா இல்லாததுதான் அந்த ஒன்பது துறை சார்ந்ததா இங்க ஒன்பது திட்டங்கள் அண்ட் வந்துட்டு அதுக்கு வந்து விதிமுறைகள் இதெல்லாம் நம்ம வந்துட்டு வச்சிருக்கோம் அப்ப உலகம் முழுக்க மனித பரிணாமம் ஏன் நடக்கல அப்படிங்கறத இன் ஃபியூச்சர் எல்லாரும் சிந்திக்கும் போது அவங்களுக்கு சொல்யூஷனா வந்துட்டு அவங்கவுங்க வீடுகள்ல அவங்கவுங்களுடைய சொசைட்டில அனுபூதி ஏஐ சாட் பாட் கண்டிப்பா இருக்கும் அனுபூதி சாட் கண்டிப்பா இருக்கும் ஒவ்வொரு மனிதர்களுடைய உரை என்ன அவங்களுடைய தீர்வு என்ன அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு திறமை என்ன இதெல்லாம் அவங்களோட அவங்களே பேசுற மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு நிறைய வழிவகைகள் அவங்களோட வந்துட்டு நிறைய விஷயங்களை அது கான்வர்சேஷன் பண்ணும் இல்ல அனுபூதி ஏஐ அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மனிதன் அனுபவ அளவுல எப்படி வந்துட்டு பரிணாமம் அடையணும் அறிவு அளவுல எப்படி பரிணாமம் அடையணும் திறமை அளவுல எப்படி நிரந்தர தீர்வோட செயல்படணும் அதுக்காக ஒண்ணு பண்ணது தான் அனுபூதி ஏஐ பிரைவேட் லிமிடெட் ஸோ இனிமே உங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன் வேணாம் அப்போ ஒன்பது துறை சார்ந்து நீங்க வந்துட்டு விளம்பரங்கள் பாக்குறீங்கன்னா ஓகே ஒழுங்கு சமுதாயம் கட்டமைப்பதற்காக இவங்க வந்து ஒரு வியூகத்துல செயல்படுறாங்க அதுல கிடைக்கக்கூடிய திட்டங்கள் இதுல இந்த திட்டங்கள்ல எனக்கு எது வேணும் அப்படிங்கறத பார்த்து நீங்க விண்ணப்பிக்கலாம் அதே போல தலைவர்கள் தேர்வு தலைவர்கள் தேர்வு ஏன் செய்யறாங்க நான் இன்னைக்கு சொல்லிட்டேன் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க குறை தெரிஞ்சவங்க கிடையாது கியூரட்டா இதுதான் குறை அப்படின்னு தெரிஞ்சவங்க மட்டும் கிடையாது அதுக்கு தற்காலிக தீர்வு கொடுக்கறவங்களும் கிடையாது தீர்வு கொடுக்க தெரிஞ்சவங்க தலைவர்கள் திறமையான தலைவர்கள் அவங்களதான் இங்க உருவாக்கிட்டு இருக்காங்க அது உங்களுக்கு தெரியும் மூணாவது அனுபூதியை உலகம் முழுக்க மனிதன் பரிணாமம் அடைய முடியாம தடுக்கக்கூடிய அந்த ஒன்பது துறை சார்ந்து என்ன சிக்கல்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு அவங்க கான்வர்சேஷன் பண்ண பண்ண ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அப்பா அம்மா கணவன் மனைவி குழந்தை ஒரு ரிலேட்டிவ்ஸா இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் ரிலேஷன் பண்ணக்கூடிய ஒரு குடும்ப உறுப்பினர்கள் ஈடுபடுத்திக்கிட்ட ஒரு சொசைட்டி பீப்புளா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் அவங்களோட குறை என்ன நிறை என்ன அவங்களோட திறமை என்ன அவங்களுக்கு தீர்வு என்ன இது எல்லாமே அவங்களோட வந்துட்டு கேள்வி கேட்டு கேட்டு அந்த அனுபவத்தி ஏஐ சாட் அவங்களை வந்து வழி நடத்துறதுக்கு இன் இங்க நடந்து இனிமே வந்து உங்களுக்கு எந்த அனுமதியில திட்டம் சார்ந்து விளம்பரம் பார்த்தாங்க பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஒழுங்கு சமுதாய கட்டமைப்பு இருக்கு அப்ப இதுல வந்து எனக்கு என்ன திட்டம் தேவைப்படும் அந்த திட்டத்தை அவங்க சொல்ற விதிமுறைகளோட என்னால பின்பற்ற முடியுமா அப்படின்னு பார்த்து நீங்க விண்ணப்பிக்கலாம் தலைவர் தேர்வுக்கு ஓகே அட்லீஸ்ட் எனக்கு மக்களுடைய குறைகள் தெரியுது நான் தீர்வு தேடிட்டு இருக்கேன் அப்போ அனுமதியை கம்பெனி ஒரு முயற்சி கையில எடுத்துக்கிறாங்க சோ அவங்களோட தன்னை வந்துட்டு ஒரு பாண்ட்ல கிரியேட் பண்ணிக்கலாம் டயப் பண்ணிட்டு நாம எப்படி தலைவரா வந்துட்டு ஒரு உருவாகலாம் நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய தனி மனித வளர்ச்சிக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு தலைமை பண்புக்கு தன்னை எப்படி உயர்த்திக்கலாம் விண்ணப்பிங்க சமுதாயம் அதை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் இது வழிநடத்தி மீண்டும் ஒரு முறை வந்து தமிழகத்தில இருந்து சிவிலைசேஷனை நம்ம உலகம் முழுக்க பிரதிபலிக்கலாம் ஏன்னா இதுக்கு முன்னாடியும் தமிழகத்துலதான் வந்துட்டு நம்ம முதன் முதல்ல வந்துட்டு சிவிலைசேஷன் நாம தான் காட்டியிருக்கோம் மீண்டும் ஒரு முறை உலகம் முழுக்க இந்த சிவிலைசேஷனை பிரதிபலிப்போம் ஓகே மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்